ஆடி மாதம் அம்பிகைக்கு எவ்வளவு உகந்ததோ அதே போல அம்பிகையின் பரிபூரண அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற காலம்தான் இந்த நவராத்திரி காலம் அப்படிங்கிறது உண்மை. அந்த நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்பொழுது வருது, அதே போல கலசம் வைப்பதற்கான சிறந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதத்தில் குங்கும அர்ச்சனை, விளக்கு பூஜை, மா விளக்கு வழிபாடு, வரலட்சுமி விரதம் இது எல்லாத்தையும் செய்ய தவறி இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த நவராத்திரி காலத்தில் இந்த வழிபாடுகளை செய்து அம்பாளின் பரிபூரண அருளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. மகாலய அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அஷ்டமி வரையிலான ஒன்பது நாட்களும் நவராத்திரி அப்படின்னும் பத்தாவது நாளை விஜயதசமியாக நம்ம கொண்டாடுறோம். பெண் சக்தியை போற்றும் மிக மிக உன்னதமான பண்டிகை வழிபாட்டு காலமாக சொல்லப்படுவது தான் இந்த நவராத்திரி திருவிழா. வருடத்தில் பார்த்தோன்னா மொத்தமாக நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுது. ஆஷாட நவராத்திரி, சாகம்பரி நவராத்திரி, சைத்ர நவராத்திரி, அதே போல் சாரதா நவராத்திரி அப்படின்னு நான்கு வகையான நவராத்திரிகள் இருக்குது. இது தவிர புஷ்ப நவராத்திரி அப்படிங்கிறதும் நாட்டின் சில பகுதிகளில் நடத்தப்படுது. இதில் புரட்டாசி மாதத்தில் வரும் சாரதி நவராத்திரியே நம்ம ரொம்பவே சிறப்பாக ஒன்பது நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படும் இந்த நவராத்திரி அப்படிங்கிறது அன்னை பராசக்தி அசுரர்களை வதம் செய்து வெற்றி கொண்டதை கொண்டாடும் விழாவாகவே இந்த ஒன்பது நாட்களும் பத்தாவது நாளான விஜயதசமியை நம்ம கோலாகலமாக கொண்டாடுறோம். அந்த நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசை, செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நவராத்திரி துவங்குது. முதல் நாளில் கலசம் அமைத்து கொலு படிகள் அடுக்கி வழிபாட்டை துவங்க வேண்டும் அப்படின்னும், தொடர்ச்சியாக செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கடைசி ஐந்து நாட்கள் மகா சஷ்டி, மகா சப்தமி, மகா அஷ்டமி, மகா நவமி அப்படின்னு தொடர்ந்து பத்தாவது நாளாக விஜயதசமியும் கொண்டாடப்பட இருக்கு. இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகையை வழிபாடு செய்து அம்பிகையின் பரிபூரண அருளை நம்ம பெற்றுக்கொள்வதற்கான மிக மிக சிறந்த வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நவராத்திரி வழிபாடுகள் துவங்கி அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜையும் அப்படின்னு சொல்லப்படும் மகா நவமியும் அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமியும் நம்ம கொண்டாட இருக்கிறோம். அம்பிகையின் ஆசிர்வாதம் முழுமையாக நம்ம பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒன்பது நாட்களையும் குறிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். மகாலய அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை துவங்கி அஷ்டமி வரையிலான ஒன்பது நாட்களும் நவராத்திரி அப்படின்னும், பத்தாவது நாளை விஜயதசமி அப்படின்னும் சொல்லுவோம். நவராத்திரியின் முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவியையும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவியையும், கடைசியாக வரக்கூடிய மூன்று நாட்களை சரஸ்வதி தேவியையும் வழிபாடு செய்கிறோம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பிகையின் ஒன்பது விதமான சக்திகள் போற்றி துதிக்கப்படும் அற்புதமான நவராத்திரி பெருவிழா அப்படின்னே சொல்லலாம். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஆறு ஒன்பது மணி முதல் எட்டு ஆறு மணி வரையிலான நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. கலசம் வைப்பதற்கான மிக மிக அற்புதமான முகூர்த்த நேரமாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு. அன்றைய தினம் அபிஜித் முகூர்த்தமும் காலையில் பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பகல் பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு வரையிலான நேரமும் இருக்கு. இந்த நேரத்தில் கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டிற்காக அம்பிகையை கலசத்தில் ஆவாகனம் செய்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பிகையை ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் அலங்காரம் செய்து அந்தந்த அம்பிகைக்கு ஏற்ற நிறத்தில் வஸ்திரம் அணிவித்து அந்த அம்பிகைக்குரிய நைவேத்தியம் படைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. இது எதுவுமே முடியாவிட்டாலும் நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் மாலை வேளையில் அம்பிகையை மனதார நினைத்து பராசக்திக்குரிய மந்திரங்கள் ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு செய்வது சிறப்பு. இப்படி வழிபடுவதால் அம்பிகையின் பரிபூரண அருள் கிடைத்து வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதான் உண்மை. ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரியின் போது பராசக்தி தேவி ஒவ்வொரு வாகனங்களில் பவனி வந்து அருள் செய்வதாக நம்பப்படுது. அந்த வகையில் இந்த ஆண்டு அம்பிகை யானை வாகனத்தில் எழுந்தருளி வர உள்ளதாக சொல்லப்படுது. இது மிக மிக மங்களகரமான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. யானை அப்படிங்கிறது செல்வ வளம், வளர்ச்சி, அமைதி, ஞானம் இது எல்லாத்துக்குமே அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு நவராத்திரி மிக மிக சிறப்பான ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நவராத்திரி விழாவை தவற விடாமல் ஒன்பது நாட்களும் அம்பிகையை வழிபாடு செய்து அம்பிகையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். பெண்கள் விசேஷமாக கொண்டாடப்படும் பண்டிகை தான் இந்த நவராத்திரி பண்டிகை. பழங்காலத்தில் ஒரு சொல் பிரபலமாக இருக்கும். ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி அப்படின்னும், பெண்களுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்படி பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட இந்த நவராத்திரி விழா அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான விஷயம். சிறப்பான ஒன்பது நாட்களும் அம்பிகையை போற்றி வழிபாடு செய்வதற்கு அற்புதமான நாட்கள் அப்படிங்கிறதும் மிக மிக அற்புதமான ஒன்று. அன்னை பராசக்தி அசுரர்களை வதம் செய்து வெற்றி கொண்டதை கொண்டாடும் விழா இந்த நவராத்திரி பெருவிழா அப்படிங்கிறதான் உண்மை.
நவராத்திரி திருவிழா அப்படிங்கிறது அன்னை உமாதேவியை முதல் மூன்று நாட்களுக்கு சக்தியை அருளும் அன்னை பார்வதியாகவும், அடுத்த மூன்று நாட்களுக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் மகாலட்சுமியாகவும், கடைசி மூன்று நாட்களில் கல்விக்கு அதிபதியான அன்னை சரஸ்வதியாகவும் உருவகப்படுத்தி முப்பெரும் தேவியர்களாக வணங்கி கொண்டாடப்படுவதாக சொல்லப்பட்டாலும், உண்மையில் அன்னைய நவசக்திகளாக பாவித்து குமாரி, திருமூர்த்தி, கல்யாணி, ரோஹிணி, காளிகா, சண்டிகா, சாம்பவி, துர்கா, சுபத்திரா அப்படிங்கிறது ஒன்பது சக்திகளாக பாவித்து பூஜித்து இந்த ஒன்பது சக்திகளுக்கான மூல காரணியாக பராம்பிகையை உரிய முறையில் தியான மந்திரங்களை தியானித்து அதற்கு பின்னர் பூஜை, ஹோமம் இது எல்லாமே செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த நவராத்திரி குழாவுக்கான கூடுதல் சிறப்பு. இந்த நவராத்திரி நாட்களில் அன்னை பார்வதியை மனமுருகி வேண்டி பாராயணம் செய்வது அன்னைக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை தரும் அப்படின்னும், இந்த நவராத்திரி திருவிழாவை அம்பிகையின் பாடல்கள், மந்திரங்களை சொல்லி நம்ம வீட்டில் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான விஷயம். இந்த ஒன்பது நாட்களும் தவறாமல் அன்னையரை தேவியராக பாவித்து வழிபட்டு அன்னையரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.